வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபோட்டோவை வச்சு நம்ம எப்படி வீடியோவாக ரெடி பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படின்னா, அதாவது உங்களுடைய ஃபோட்டோவை ஷேக் பண்ணுற மாதிரி, அதுமாரி அனிமேஷன் பண்ணுற மாதிரி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ இந்த அப்ளிகேஷன் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே ஒரு சில பர்மிஷன்லாம் கேட்கும். ஸோ நீங்கள் பர்மிஷன் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. எனபிள் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு தேவையான ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் தோனி ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், கீழே பாருங்கள், நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரி அனிமேஷனில் வேணும் அப்படின்ற ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஃபோட்டோவை பாருங்கள், ஷேக் ஆகுது பாருங்கள். ஸோ இதில் நிறைய கேட்டகரிலாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அந்த கேட்டகரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கேட்டகரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நான் ஒரு கேட்டகரி வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த கேட்டகரி வந்து சூஸ் பண்ணிட்டேன். இதில் மேலே ரைட் சைடில் பாருங்கள், டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் ஃப்ரேம் வந்தால் நீங்கள் அப்படியே விட்டுக்கோங்க. இல்லை இங்கே ஒன் பாயிண்ட் ஒன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து கிளிக் பண்ணி பாருங்கள், ஃப்ரேம் எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றத பற்றி தெரியும். ஸோ நான் வந்து நவுன்லேயே விட்டுறேன். ரெண்டாவது டூரேஷன் இருக்குது பாருங்கள். இது எதுக்குன்னா பதினஞ்சு செகண்ட் வேணுமா இல்லை முப்பது செகண்ட் வேணுமா? முப்பது செகண்ட் வரைக்கும் தான் இருக்குது. லாஸ்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ செகண்ட்ஸ் வேணுமோ அவ்வளோ செகண்ட்ஸில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இல்லை ஃபுல் ஹெச்டி, இல்லை ஹெச்டி, இல்லை நார்மல் பிரிண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நான் வந்து நானூற்றி எண்பது பீல கொடுக்குறேன். ஸோ இல்லை எழுநூற்றி இருபது பீல உங்களுக்கு தேவையான அளவு கொடுத்துக்கோங்க. இதில் எப்படி சேவ் பண்ணுறதுன்னா இங்கே பாருங்கள், சேவ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே உங்களுடைய கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறதா இருந்தால் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் நீங்கள் எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ ஷேர் பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பாருங்கள் சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சேவிங் வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதாவது நாம் வீடியோ போடும்போது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆகிடுச்சு. அதாவது நம்முடைய ஃபைலில் போய் பார்த்தீங்கன்னா சேவ் ஆகிட்ருக்கோம். நீங்கள் ஷேர் பண்ணுறதா இருந்தால் ஷேர் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு, தேவையில்ல. ஏன்னா நம்ம சேவ் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே ஷேர் தேவையில்ல. நீங்கள் நேராக உங்களுடைய கேலரியில் போய் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து சேவ் பண்ணல அந்த வீடியோ வந்து என்னுடைய ஃபைல் மேனேஜருக்கு வந்துடுச்சு. ஸோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், பதினஞ்சு செகண்டுக்கு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே அதில் மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.